ஹாய், இன்னைக்கு இந்த பதிவை வந்து இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக போடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி செம்ம ஆக்டிவாக இருக்கும் யூடியூப். ஆமாம், எந்த ஒரு ஒரு முக்கியமான பதிவுமே இன்றைக்கி யூடியூப் போட மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி இருக்க எல்லாருமே வந்து காலையில் வீடியோ போட்டுருங்க. என்ன டைமிங்னா ஒரு ஒம்பது டு பதினோரு மணிக்குள்ளே ஆக்டிவாக இருக்கும், பயங்கரமான ஆக்டிவாக இருக்கும். எப்பயும் போல் இல்லாமல் ஒரு நார்மலாக வியூஸ் போக போகிறவங்களுக்கு ஒரு தௌசண்ட் வாட்ஸ் வியூஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்ஸ்டண்ட்டாக வீடியோ போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயும் போல் இல்லாமல் இந்த வட்டம் கொஞ்சம் கூடுதலாக வியூஸ் போகும். இது ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி எந்த ஒரு ட்ரெண்டிங்குமே கிடையாது. ட்ரெண்டிங்குமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ட்ரெண்டிங் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, மோஸ்ட்லி ட்ரெண்டிங் என்ன இருக்குன்னா, ஏதாவது மூவி ட்ரெ ட்ரெய்லர் இருக்கும், இல்லைன்னா சீரியலு, விஜய் டிவி சீரியல், அந்த மாதிரி தான் ட்ரெண்டிங்கில் இருக்கும் எப்பயுமே. இந்த வட்டம் அதுவும் கிடையாது. அதனால நீங்கள் வந்து இன்றைக்கி வீடியோ போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயும் போல் இல்லாமல் ஒரு தௌசண்ட் வியூஸ் வந்து அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. இது நான் என் வீடியோ போட்டு நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ நான் எப்போ ஷூட் பண்ணுறேன்னா, இப்போ மணி கரெக்டாக மணி எட்டு மணி இந்த டைம் நான் ஷூட் பண்ணுறேன். நான் ஒம்பது மணி ஒம்பது டு பத்துக்குள்ளே நான் போஸ்ட் பண்ணிடுவேன். இதுக்கு எவ்வளோ வியூஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காமிக்கிறேன். சென்னையில் ஒரு ஆடிஷன், அந்த ஆடிஷன் ஷூட் பண்ணுறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இது ஆன் the வேல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நான் செக் பண்ணும்போது எனக்கு இந்த அப்டேட் வந்துச்சு. அதை நான் வந்து மக்களுக்காக தெரிவிக்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக என்ன பண்ணுங்கன்னா, இப்போ உடனே வீடியோ எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு ஒரு டெமோ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீடியோ போடுங்க, போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வியூஸ் போச்சா இல்லைன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, தொடர்ச்சியாக வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வெயிட் எப்போ வெயிட் பண்ணாதீங்க. இன்றைக்கி நீங்கள் வீடியோ போட ஆரம்பிங்க. நேற்று கூட எனக்கு லைவில் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாத்துக்கும் நன்றி. முக்கியமாக வந்து என்னை தவறுதலாக பேசினவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்கும். அது என்ன விஷயம்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் தெரிய வரும். ஏன் இப்படி வில்லன் மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம நம்ம நேசிக்க நேசிக்கிறவங்களுக்கு உண்மையாக இருக்கலாம். நம்மளை ஏமாற்றணும், நம்மளை வந்து ஒரு சொற்பம் நினைக்கிறவங்களுக்கு நம்ம வில்லனாக தான் இருக்கணும். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான் இருக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு உங்களை ஒருத்தவங்க வந்து ஒரு இவனா ஒரு ஆளா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் ஒரு ஆளுன்னு நிரூபித்து காட்டுங்க. இப்போவே நீங்கள் வீடியோ போடாதீங்க. இப்போ நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் வியூஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி என்ன கண்டென்ட் நீங்கள் எப்பயும் போடுவீங்களோ அதே மாதிரி ஏதாவது பேசி நீங்கள் கண்டென்ட் போடலாம்.
குக்கிங் சேனல் போடுறவங்க பதினோரு மணிக்குள்ளே போட்டுருங்க. மற்றபடி நார்மல் வீடியோ போடுறவங்கலாம் ஒரு சீக்கிரம் ஒரு ஒரு பத்து மணிக்குள்ளே ரிலீஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? முக்கியமாக ஹேஷ்டேக் என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது, என்ன மூவி இருக்கோ அதை ஹேஷ்டேக்காக யூஸ் பண்ணுங்கள். டேக் பண்ணுறது உங்கள் சேனல்லையும் உங்கள் பேரை வச்சு டேக் பண்ணிடுங்க. முக்கியமாக டைட்டில் போடும்போதும் உங்கள் பேரை வச்சு டைட்டில் போடுங்க. ஓகேவா? Thank you. இனிய காலை வணக்கம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நேற்று லைவில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் லைவில் வரக்கூடிய அனைத்து பேருக்கும் வந்து நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறதுக்கும் தயாராக தான் இருக்கேன். இப்போ நாங்கள் இங்கே திருச்சி தாண்டி சென்னை ஆன் the வேல இருக்கோம். இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் வந்து சென்னை போயிடுவேன். சென்னையில் நிறையா பேர் நண்பர்கள் இருக்காங்க, யூடியூப் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் காலை வணக்கம். Thank you. இப்போது நாலு நிமிஷம் வீடியோ பேசியிருக்கேன். இந்த வீடியோ வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறேன். இன்ஸ்டண்ட்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸில் வந்து எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு தௌசண்டாவது போயிருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நான் லைவாக போட்டு காமிக்கிறேன். ஏன்னா எனக்கு அதிகபட்சம் வியூஸ் எவ்வளோ போகும்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து செம்ம ஆக்டிவாக இருக்கனால ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போகிற வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கான அந்த வீடியோ பதிவு. Thank you so much. வேறு எனக்கு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல மாற்றணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக அந்த விஷயத்தை மாற்றிக்கிறேன். Okay, thank you, bye.